கண்டிப்பா வருமா டாடி? 50,000லேருந்து 80,000 வரைக்கும் இருக்கும். அடேங்கப்பா, பயங்கரமான ஆள் தான்.
செம.
ஹாய் கோகுல், சென்னை கோகுல் தானே?
பாஸ்கர் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? நீங்க சம்பாதிச்சீங்கன்னா என்ன வருமானம் எவ்வளோன்னு கேக்குறீங்க.
ம், நியாயமா இதெல்லாம் தர்மமா?
ஏன் பாஸ்கர் இப்படிலாம் பண்றீங்க? மிஸ்டர் பாஸ்கர் உங்க கேலண்டர்ல குத்தி வச்சுக்கோங்க.
ம், என்னன்னு?
50ல இருந்து 80,000 வாங்குற நீங்க எங்க, நான் எங்க? ஒண்ணு ஆமா, ஒண்ணுமே வாங்காத நாங்க எங்க?
நீங்க எங்க, நாங்க எங்க? அப்படி
சொல்லுங்க.
கரெக்டா சொன்ன டாடி. சரி,
டமால்.
அதேதான்
எப்படி?
டாடிமா. 100K வான்னு கேக்குறாரு, எதுக்குன்னு தெரியலையே. ம்.
எதுக்கு 100?
இனிய இரவு வணக்கம் விஜய். டிபி மாத்திருக்கேன் தான் தெரியல டாடி விஜய்.
ஹலோ விஜய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருந்தீங்களா?
லைக் வரலையான்னு பார்த்தேன் விவேக், ஏன் போடல நீங்க லைக்கு?
பாஸ்கர் பின்னாடி டிவி 1 லட்சம் போல இருக்குது.
ஐயோ இல்ல இல்ல, டிஃப்ரெண்டா வச்சுட்டு வந்திருக்கீங்களேன்னு சொன்ன பேர் அவ்வளவுதான். வேலைக்கு
என்ன பாஸ்கர்?
வேற டிவியா? ஆமா ஆமா, ஒரு 15 லட்சம் இருக்கும் எங்க வீட்டு டிவி. தெரியாதுல்ல உங்களுக்கு? ஐயோ பாட்டு போடுறீங்களே குரு, இதை பாடி வச்சா என்ன ஆகுறது? நல்லா இருக்கேன் என்று நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கோம் மேடம். நேற்று நான் லைக் போட்டுட்டு விட்டேன். ஓ, லைக் போட்டீங்களா? ஐயோ நேற்று நான் தூங்கிட்டேனே, தெரியாதா? கரண்ட் இல்லை, ஆனால் தூங்கிட்டேன். அது யாரோ பேசிக்கிட்டே இருக்குல்ல, அவங்க யாரும் லைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. யார் லைக்கு தூக்கிட்டு போனது? அண்ணா நீங்க கியூட்டா இருக்கீங்களா? தினேஷ்குமார் சொல்றாரு.
Thank you Dineshkumar.
நன்றி.
நன்றி. சாப்பிட்டீங்களா?
நாங்க இன்னும் சாப்பிடலப்பா, பசிக்குது.
ஆமா, நாங்க இன்னும் சாப்பிடல. வயிறு கலக்குது. உங்க நேம தான் சொல்லுங்களேன். என்னதான் நேம் வச்சிருக்கீங்க, வயிறு கலக்குது.
அவ பேர் வந்து பிங்கி, பட்டு, டாம்சி, பாப்பா 4 பேர் இருக்காங்க. நீங்க யார கேட்குறீங்கன்னு தெரியாது. இனிமேல் 4 பேர் பேரும் சொல்லிட்டேன்.
ஆமா, 4 பேர் இருக்காங்க.
ம்.
4 பேர்ல இவ தான் பெரியவ.
இதான் பெரியவ டாம்சி. இவளோட குட்டிங்க தான் அவங்க 3 பேரும்.
ஆமா,
இவ பேரு டாம்சி, பெரிய பொண்ணு. இவள் வயசு இப்ப சொல்ல.
7 வயசு ஆகுது. சரிங்க, 2 வயசு ஆகுதுங்க.
ரொம்ப குழந்தை இதுதான்.
செல்ல பொண்ணு, செல்ல
இவ்வளோண்டு குட்டியா வந்த முழையில. அவளோட மெமரியே மெமரி தான் எங்களுக்கு ரொம்ப.
மிஸ்டர் பாஸ்கர்,
வீட்டில தான் இருக்கேன் கோகுல். சொல்லுங்க கோகுல்.
உங்க கேலண்டர்ல குறிச்சி வைங்க. Mister Bhaskar,
already வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்பதான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. வெளில தான் சாப்பாடு. இன்னைக்கு குக் பண்ணல வீட்டுல. நீங்க அண்ணா எங்க? அக்கா சிக்கன். அண்ணாக்கு போயிட்டு நான் சிக்கன் வாங்கிட்டு வந்து சாப்பிடணும். விஜய்க்கு எவ்வளோ பாசம் அண்ணன் மேல.
thank you, thank you Vijay, thank you.
என் பேரு மன்னர்களின் மன்னன். மன்னன் மன்னனுக்கு இன்னொரு பேரு, அது என்ன பேரு? ராஜாவா? சார் வணக்கம். மயில் வாகனமா? டாடி மயில் வாகனம் தான். பேரே வித்தியாசமா இருக்கு.
ஓ
பேசிட்டேனே கோகுல், ஏன் உங்க காதுக்கு என்ன கேட்கலையா?
மிஸ்டர் மயில் வாங்கணும். டெய்லி வந்து கையெழுத்து போட்டு போங்க ஸ்டேஷன்ல.
வெதர் சரியில்லை, ஃப்ளைட்டு எடுக்கல அவன் சொன்னா.
ஆமா.
ரோடு சரியில்லை, பஸ் எடுக்க மாட்டேன் இவன் சொன்னா. ட்ரெயின் தண்டவாளம் மறந்துச்சுன்னு அவன் சொன்னாலாம் சொல்லக்கூடாது.